ஐந்தோடு ரெண்டின் மேல் ஒன்று ஒஃப் ஒன்றோடு பதினொன்றின் மேல் மூன்று. இந்த கேள்வி செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒஃப் ஒண்டா என்னென்று தெரியணும். அதே நேரம் முறைமை இல்லா பின்னமாக மாற்றுறது, கலவு பின்னத்தை முறைமை இல்லா பின்னமாக மாற்ற தெரியணும் எங்களுக்கு. நாங்கள் நாலு கேள்வியும் தொடர்ச்சியாக செய்கிறது மூலம் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ முதலாவது கேள்வியை பார்ப்போம். ஒஃப் என்றா ஒன்றுமில்லை, தமிழில் இன் அர்த்தம். ஒஃப் என்றா தமிழில் இன் அன்று அர்த்தம். அதை நாங்கள் இங்கே கேள்வியில் போட்டிருக்கோம், பார்ப்போம். இன்னண்டா ஒன்றுமில்லை, பெருக்கல். ஒஃப் என்றா தமிழில் இன்னன்னு சொல்லுவோம், இன்னண்டா செய்க வழியில் பெருக்கல்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் இதை அப்படியே எழுத வேண்டியான், இன்னுக்கு பதிலாக பெருக்கலை போட்டு எழுத வேண்டிய. பெருக்கல்னு நினைச்சி செய்துட்டு போயிடலாம், பெருக்கல் போடணும்னு அவசியம் இல்லை, பெருக்கல் நினைச்சி செய்துட்டு போயிடலாம். இப்போ பெருக்கல் இருக்கிறபடியாக பெருக்கல் இதையும் பின்ன பெருக்கல் பார்த்துட்டோம். பின்ன பெருக்கல்ல சுருக்கக்கூடிய மாதிரி இருந்தால் சுருக்கணும், இல்லாட்டி மேலே இருக்க மேலே இருக்கா பெருக்கணும், கீழே இருக்கிறது கீழே இருக்கா பெருக்கணும். போமாசி இல்லாமல் இருக்கிறது கூட்டல் கழித்தலுக்கு தான், இதுக்கு இல்லை. நான் ரெண்டு எட்டு, கீழே பிரிக்கணும்னா ஐ மூன்று பதினைந்து. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வி செய்தோம்னா அதுக்கும் அதே மாதிரி தான் ஒஃப் ஒன்று இருக்குது. ஒஃப் ஒன்றா ஒன்றும் இல்லை, இன் இன்னண்டா பெருக்கல்னு அர்த்தம். இப்போ பெருக்குவோம். நாங்கள் பெருக்கிறதுக்கு முதல் சுருக்கக்கூடியதாக இருந்தால் சுருக்கணும். பெருக்கல் அடையாளத்தை போட்டு முதல்ல எழுதி காட்டுவோம். வேற ஐந்தின் மேல் ரெண்டு. இப்போ சுருக்கக்கூடியதாக இருந்தால் சுருக்கணும், இல்லாட்டிக்கு அப்படியே விடைய கொடுக்கணும். சுருக்கக்கூடியதாக இருக்குது, அதனால் சுருக்கலாம். மேலையும் கீழையும் இடையில பெருக்கல் இருக்கக்கூடிய மேலையும் கீழையும் ஒரே இலக்கத்தால் வகுக்கலாம். ஐந்து ஐந்தால் வகுத்தா ஒன்று, ஐந்து ஐந்தால் வகுத்தா ஒன்று. அதே மாதிரி இந்த பக்கம் சுருக்கலாம், ரெண்டால் சுருக்கலாம். ரெண்டு ரெண்டால் சுருக்கினா ஒன்று, எட்டு ரெண்டால் சுருக்கினா நாலு. இப்போ மேலே இருக்க மேலே இருக்கிறதோடையும் கீழே இருக்க கீழே இருக்கிறோடையும் பெருக்கி பார்த்தா சரி. ஒன்றை ஒன்றால் பிரிக்கினா ஒன்று, கீழே நாலு நாலாக பிரிக்கினா சாரி நாலு ஒன்றால் பிரிக்கினா ஒன்று. அப்போ விட வந்து நாலின் மேல் ஒன்று. இதுக்குரிய விட வந்து நாலின் மேல் ஒன்று. இதுக்குரிய விட வந்து பதினைந்தின் மேல் எட்டு. இதே பயன்படுத்தி இதை நாங்கள் செய்துட்டு போயிடலாம். அதுக்காக தான் முதல் ரெண்டு கேள்வியும் பார்த்து நாங்கள். இப்போ இது முறைமையில்லா பின்னமாக மாற்றணும். இங்கே நேரடியாக பின்னம் இருந்தது, அதை நாங்கள் பெருக்கிறோம். மேலே இருக்க மேலே இருக்க பெருக்கிறோம், கீழே இருக்க கீழே இருக்க பெருக்கிறோம். சுருக்கக்கூடியதாக இருந்தால் சுருக்கி கொடுக்குறோம். இங்கே அதே மாதிரி எழுதுவானும், ஆனால் பின்னம் மட்டும் இல்லை முழு எண்ணும் சேர்ந்துருக்கு. இங்கே ஐந்து என்ற முழு எண்ணும் சேர்ந்துருக்கு. தனி பின்னத்துக்கு மாற்றணும், அதாவது முறைமில்லா பின்னமாக மாற்றணும். இது பின்னத்திலேயே இருக்குது, தனி பின்னத்திலேயே இருக்குது. இது முழு எண்ணும் பின்னமும் சேர்ந்துருக்கு. அப்போ முறைமையில்லா பின்னமாக நாங்கள் இதை மாற்றுவோம். இதை மாற்றுறதுக்கு எங்களுக்கு தெரியும் முறைமில்லா பின்னமாக மாற்றுற சம்மந்தம் ஏற்கனவே காணொலி போட்டோம். கீழே இருக்கிறத அப்படியே எழுதுகிறோம், மேலே எழுதுறதை மட்டும்தான் பார்க்கணும். கீழே இருக்கிறதால முன்னுக்கு இருக்கிறத பெருக்கி மேலே இருக்கிறத கூட்டணும். இதுதான் முறைமில்லா பின்னமாக மாற்றுறதுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது. ரெண்டால் ஐந்தை பெருக்கினா ஐ ரெண்டு பத்து, பத்தோட மேலே இருக்க ஒன்றை கூட்டினோம்னா பதினொன்று. அப்போ மேலே வரப்போது பதினொன்று. கீழே இருக்கிற அப்படியே போடுறோம், மேலே இருக்கிறது முன்னோக்கி இருக்கிற பெருக்கி மேலே இருக்கிற கூட்டுறோம். இன்னண்டா பெருக்கல்னு தெரியும். அப்போ பதினொன்றின் மேல் மூன்று. இப்போ இதை சுருக்கக்கூடிய மாதிரி இருந்தால் சுருக்கி கொடுத்துட்டு விட்டால் சரி, சுருக்கி இல்லாட்டிக்கு அப்படியே மேலே இருக்கிற பெருக்கி கழுவி விடுவோம். இப்போ சுருக்கக்கூடியதாக இருக்குது. பதினொன்று பதினொன்றால் சுருக்கினா ஒன்று, இங்கேயும் பதினொன்றால் சுருக்கினா ஒன்று. மேலே எங்கேயும் ஒரே இலக்கத்தால் சுருக்கணும்.
வேறு சுருக்கலாம்டா இல்லை. அப்போ மேலே இருக்கிற ஒன்றால் மூண்டை பெருக்குவோம், கீழே இருக்கிற ரெண்டால் ஒன்றை பெருக்குவோம். ஒன்றால் மூண்டை பெருக்கினா மூன்று, கீழே ரெண்டால் ஒன்றை பெருக்கினா ரெண்டு. அப்போ இதுக்குரிய விட வந்து மூன்றின் மேல் ரெண்டின் மேல் மூணு. இதுக்குரிய விட வந்து ரெண்டின் மேல் மூன்று, மூன்றின் கீழ் ரெண்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் நாலாவது செய்ய போகிறோம். இதுக்கும் முறமில்லா பின்னமாக இருக்குது. இதை நாங்கள் சாரி கலப்பு பின்னமாக இருக்குது, இது முறமில்லா பின்னமாக மாற்றணும். ரெண்டுமே இங்கே ஐந்து இருந்த மாதிரி இங்கே ஐந்து இருக்குது, இங்கே பதினொன்றின் மேல் மூன்று இருக்குது, ஆனால் இங்கே ஒன்றுன்றது முழு எண்ணாமல் இருக்குது. இப்போ ரெண்டையும் முறமில்லா பின்னமாக மாற்றணும். நாங்கள் முறமில்லா பின்னமாக மாற்றுறது எப்படின்னு பார்த்துட்டோம், அதனால் இலகுவாக இருக்கும். ரெண்டை கீழே எழுதுகிறோம், மேலே மூ கீழே இருக்கிற ஆளை முன்னுக்கு பெருக்கி மேலே இருக்கிற கூட்டுறோம், மேலே இருக்கிற கூட்டுறோம். ரெண்டால் ஐந்து பெருக்கினா பத்து, பத்து மூன்று பதினொன்று. இது சரி. அதே மாதிரி ஒஃப் அண்டா இன்னு சொல்லுவோம், இன்னண்டா பெருக்கல்ன்ற அர்த்தம். கீழே பதினொன்று. இப்போ முறமில்லா பின்னமாக மாற்ற போகிறோம். முறமில்லா பின்னமாக மாற்றுறதுக்கு கீழே இருக் கீழே இருக்கிறதால கீழே இருக்கிறதால முன்னுக்கு இருக்கிற பெருக்கணும், மேலே இருக்கிற கூட்டணும். பதினொன்றாவது ஒன்றை பெருக்கினா பதினொன்று, பதினொன்றையும் மூன்றையும் கூட்டினா பதினாலு. இப்போ இதை சுருக்கி கொடுத்து விட்டால் எங்களுக்குரிய விட வந்துடும். சுருக்கக்கூடியதாக இருந்தால் சுருக்கணும், இல்லாட்டி மேலே இருக்க மேலே இருக்க பெருக்கணும், கீழே இருக்க கீழே இருக்கிறோட பெருக்க வேணும். இப்போ நாங்கள் சுருக்கலாம். இதை மேலே கீழே பதினொன்றாவது சுருக்கலாம். பதினொன்று பதினொன்றாவது சுருக்கினா ஒன்று, பதினொன்று பதினொன்றாவது சுருக்கினா ஒன்று. அதே மாதிரி மேலே கீழே ரெண்டாவது சுருக்கலாம், ரெண்டு ரெண்டாவது சுருக்கினா ஒன்று, பதினாலு ரெண்டாவது சுருக்கினா ஏழு. இப்போ மேலே இருக்க மேலே இருக்க பெருக்குவோம், கீழே இருக்கிறது கீழே இருக்கிற பெருக்குவோம். ஒன்றால் ஏழை பிரிக்கினா ஏழு, கீழே ஒன்றால் ஒன்றை பிரிக்கினா ஒன்று. கீழே ஒன்று வந்தால் போடாமல் விடலாம், கீழே ஒன்று வந்தால் அதுக்குரிய பெருமானத்தை நாங்கள் போடாமல் விடலாம். அப்போ இதுக்குரிய விட வந்து அப்போ இதுக்குரிய விட வந்து ஏழு, இதுக்குரிய விட ஏழு. இதே மாதிரி இதே பேட்டர்னில் இதுக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுவாகும். இதுக்கு.